இல்லைங்க, நீங்க போயும் போயும் இந்த கட்சியில ஒரு ஆக சிறந்த ஒரு அரசியல்வாதி கேவலம் இந்த கட்சிக்கு வந்து உங்களை பார்ப்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த கேவலம்லாம் கிடையாது. அங்க இருந்ததோட இங்க கொஞ்சம் இதாக தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் இந்த கட்சியில நீங்க தேர்வு செய்கிற என்ன காரணம்?
ஏங்க அங்க இருந்து எனக்கு என்னங்க கிடைச்சது? ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு பதவியில சும்மா உட்காந்துருந்தேன். போற ஒரு மாவட்ட செயலாளர் கூட எனக்கு வந்து அசிங்கமா பார்த்துட்டு போவான். இங்க நான் மாவட்ட செயலாளர் அசிங்கமா பாக்குறேங்க. ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு.
அப்ப
நீங்க நினைக்கலாம் அந்த இந்த பூக்கட்சியில போய் சேர்ந்துருக்கலாம், இல்ல சூரியன்ல போய் சேர்ந்துருக்கலாமேன்னு. அங்க போனா மிஞ்சி மிஞ்சி என்ன தருவாங்க? பதவி மட்டும் தான் தருவாங்க. இங்க அப்படி கிடையாது. குட்டி குசுமாவோட விசிறு சத்தம் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. எங்க போனாலும் அண்ணன் அண்ணன் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க.
அது ஒரு போதை.
சரியான போதையா இருக்கு. இப்பதான் தெரியுது எடப்பாடி ஏன் அங்கேருந்து இங்க கீழே இறங்க மாட்டாருன்னு. நல்லா இருக்குங்க. நீங்க வந்து சந்தேகத்தோட பாக்குறீங்க. இப்ப பாருங்க இப்ப தம்பி.
தமிழ்நாட்டின் அடுத்த ஜனாதிபதி வாழ்க வாழ்க.
தமிழ்நாட்டின் நாளைய ஜனாதிபதி வாழ்க.
பாத்தீங்களா, தமிழ்நாட்டுல ஜனாதிபதியா?
இந்த போதையை நான் கடந்த 2-3 நாட்களாக நானும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றதில்லை, எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப பாருங்க தம்பி,
நாளை
வருங்கால தமிழகத்தின்
வருங்கால துணை முதல்வர் வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க.
எப்படி ஆளுக்கு ஒரு கோஷம் விடுவாங்க, அந்த மாதிரி நம்ம ஆளுங்க தான், புரியுதுங்களா?
சூப்பர் சூப்பர்.
நான் இந்த கட்சியில் சேர்ந்ததற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், நான் தம்பி விஜயனுடைய கண்ணிலே எம்ஜிஆரை பார்க்கிறேன், நடையிலே அண்ணாவை பார்க்கிறேன், கை விரலிலே நான் பெரியாரை பார்க்கிறேன், அது மாதிரி பார்த்து கொண்டே இருக்கிறேன்.
நாங்களும் அதை பார்த்து தான் வந்திருக்கோம். பார்க்கும்போது நல்ல இதா இருந்தாரு லயோலாமணி. அவர் கண்ணில் நான் பார்த்தனே, அவர் கண்ணில் பெரியாரே பார்த்தனே.
சரி விடுங்க. நான் ராபிடோ ஓட்டினால் நீங்கள் ஊபர் ஓட்டுகிறீர்கள், நடுவுல எவனாவது வந்து வேற ஏதாவது ஓட்டுவான், விட்டு விடுங்கள், வேண்டாம், அதை விட்டு விடுங்கள்.
ஆமா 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 ஆமா.
இப்ப பாருங்க, நான் என்னுடைய செல்வாக்கு பாருங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ட்விட்டர் ஐடி தளபதி போட்டோ வச்சிருக்காங்க, என்னைய திட்டுறான், சோத்த திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியா, சோத்துல உப்பு போட்டுதான் திங்கிறியா, உனக்கு இருக்கிறது நாக்கா, நீ எல்லாம் எங்க திங்கிற, தூக்கம் வருதா உனக்கெல்லாம், எங்க தளபதியை திட்டுறியே, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட, நாசமா போயிருவ, நீ எல்லாம் பொழைக்கவே மாட்டேன்னு திட்டுறான்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அப்படியே ஒரு வாரம் நான் எப்படி மாறுவதற்கு ஒரு வாரம் ஆனதோ அது போல அந்த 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 அவனும் மாறி இருக்கிறான். ஐயா, உங்களை பார்த்து நான் வியக்கிறேன். கலைஞர் காலத்து அம்பேத்கர் காலத்து அரசியல்வாதியை போல நீங்கள் தோன்றுகிறீர்கள். உங்களுக்கு இருக்க ஆளுமை திறன் இப்போதுதான் உங்களுக்கு அங்கீகாரம் படுகிறது. நான் இனிமே உங்களுடைய விசுவாசிங்கிறான்.
ஏங்க இதெல்லாம் வந்து பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. நாளைக்கே நீங்க திருப்பி கட்சி மாறினீங்கன்னா விட்டுக்கு சன்னதி ஃபுல்லா கிளி கிளின்னு கிழிப்பாங்க. மூணு தலைமுறை.
அதற்கெல்லாம் நான் அச்சாரமாக பல வேலைகளை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். இப்போது பாருங்கள் தம்பி லயோலாமணி,
தலைவர் வணக்கம் தலைவரே, வணக்கம் தலைவரே.
ஆ ஆ
ஒரு செல்ஃபி எடுக்கலாமா?
எடுத்துங்க.
எங்கே வா, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
சரி.
இப்ப இவன் போனவன் சும்மா போக மாட்டான். இந்த போட்டோவை வைத்துக் கொண்டு நாஞ்சில் சம்பத் யார் என்று ஒரு 20 பக்கத்துக்கு அறிக்கை எழுதுவான்.
ஆ
நான் ஒரு நேர்மையான பேச்சாளர், இவரை போன்ற அரசியல்வாதி இல்லை என்று கதை விடுவான். பெரிய ராப்பிடவே ஓட்டுவான்.
கரெக்டு தான்.
அப்படியா நாளை நான் வளர்த்து விட்டு இருக்கிறேன்.
ஏங்க நீங்க வளர்த்தாலும் இப்ப பாருங்க, நான் எனக்கு மட்டும் எதுவும் இல்லையா? இப்ப பாருங்க தம்பி ரமேஷ்
என்ன
தலைவரே வாங்க வாங்க தலைவரே.
வாப்பா, வாங்க, நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேன் தலைவரே.
சரி எடுத்துக்க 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 எடுத்துக்க.
ஒரு போட்டோ ஒன்று எடுத்துங்க தலைவர்.
ஆ ஆ எடுத்துக்க.
நன்றி தலைவர். பீட்டர் தலைவர்.
சரி சரி, வெளில எதுவும் ஷேர் பண்ணிடாத, ஷேர் பண்ணிடாதன்னு சொல்லுவேன். வெளில போன உடனே என் ஃபோட்டோவை போட்டு இவரை மாதிரி ஒரு ஆளே கிடையாது, இவர் தான் எல்லாமே சூப்பராக பண்றாரு, செமையா பண்றாருன்னு என்னோட மொத்த வரலாறு எனக்கு எழுதுவான்.
அம்மாமா நீ ஊழலே செய்யறேன்னு எழுதும் போது எனக்கு நெஞ்சு வலிச்சிருச்சு.
அந்த
அப்பதான் முடிவு பண்ணேன், நான் அந்த கட்சிக்கு போனா எனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குடா, ஆஹா நம்மளையும் போட்டுருவாங்கடான்னு வந்துட்டேன்.
அதேதான், அந்த வரலாறு எனக்கே தெரியாது, ஆனா அவனுக்கு தெரியும்.
ஆமா அவன் ஏங்க அந்த போட்டோவை ஏங்க வச்சுட்டு இருக்கேன்.
ஆ
நான் 2012 தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டேன். இன்னமும் அம்மா போட்டோ வச்சு வச்சு அதை வேற ஏன் இங்க பாருங்க, இந்த இடத்துல வைக்கிறதுக்கு லயோலாமணி போட்டோ வச்சா கூட ஃபாலோவர்ஸ் வரும்.
ஏங்க காரி துப்பி போயிடுவாங்க, காரி துப்பிடுவாங்கங்க.
அனந்தஜித் வைங்க, காமேஷ் வைங்க, இல்லைன்னா ரமேஷ் வைங்க, இல்ல வேற யாராவது வைங்க, நல்லா ஃபாலோவர்ஸ் வரும், லைக் வரும்.
ஏங்க இந்த போட்டோட பவர் தெரியலங்க உங்களுக்கு, தெரியல.
என்ன லைக் என்ன பாரு தெரியல.
இப்ப வெளில போனா குட்டி குஸ்மாஸ் வந்து நம்மள வந்து புகழ்றாங்களா?
ஆமா
எதனால? இந்த முகத்தால. ஓகேவா? இப்ப பாருங்க அம்மா,
ஏ என்னய்யா?
ஆ இங்க பாருமா, இவர் கட்சியில தான் இப்ப நான் சேர்ந்திருக்கேன், அதனால ஓட்டு போட்டிருக்கேன், எனக்கு புது கட்சி சேர்ந்திருக்கேன் இப்ப.
எப்பா எங்கப்பா எம்ஜிஆர் அம்மா போட்டோலாம் எங்கப்பா? ஏனே நீ எல்லாம் நல்லா இருப்பியால? நாசமா போயிடுவல, உனக்குலாம் சோறு தண்ணி கிடைக்குமா? நீ எல்லாம் நல்லா இருப்பியா?
ஏமா இருமா இருமா, இது தேவையா எனக்கு? இப்ப பாரு அம்மா, இங்க பாரு அம்மா போட்டோ, அம்மா போட்டோ. இப்ப புது கட்சி வேற கட்சி இருக்கு. ஃபர்ஸ்ட் அம்மா இருந்தாங்கல்ல, அங்க வந்து இலை இருந்துச்சு, இப்ப வேற சின்ன மட்டும் மாத்திருக்கோம், இதுக்கு ஓட்டு போட்டுருங்க. அம்மா மூஞ்சி பாத்துங்க.
ஐயா நீ ரொம்ப நல்ல சாமி ஐயா, நீ நல்லா ஜெயிப்ப. கல்யாணம் எல்லாம் பண்ணிட்டியா? புள்ள குட்டி எல்லாம் பிறந்ததா?
நேரமே இருக்க.
சும்மா இருமா, அதெல்லாம் இல்ல. பாத்தியா, இதுதான் இந்த போட்டோக்குள்ள பவர். இந்த போட்டோ வச்சு வெளில போகணும்னு வச்சுக்கியா, முன்னாடி இருக்கிற ஆளுங்களுக்கும் தெரியும்.
ஆக இந்த கட்சியில எல்லாரும் யாரையும் நம்பிதான் இருக்கிறாங்களே தவிர அந்த கட்சி தலைவரையோ கட்சி கொள்கையோ யாரும் நம்பி இல்லை.
அது எங்க இருக்கீங்க?
அப்ப அந்த தீர்மானம் ஏதோ போட்டாங்களே, அது என்ன?
தீர்மானத்தை பத்தி எதுக்கு பேசுற? ஃபர்ஸ்ட் தீர்மானம் என்ன போட்டாங்க?
ஊழலை ஒழிப்பதற்காக நாம் கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்ய வேண்டும் என்று போட்டிருந்தாங்க.
ஃபர்ஸ்ட் வருஷத்துல யார் உட்காந்துருந்தா?
நீதான் உட்காந்துருந்த அந்த மாதிரி முட்டா கொள்கை.
எப்படி பாத்துக்க,
ஆமா ஆமா இருக்கட்டும்.
எப்படி பாத்துக்க.
ஆமா சரி.
சரி அதை விடு, கட்சிக்குள்ள இருக்கிறவங்களை பத்தி பேசுவோம். அந்த ஆதவ் அவர் எப்படி? அவரு
இருக்கிறதுலே 1ஆம் நம்பர் முட்டா பீஸு.
ஆ
ஆஹா, நான் பார்த்ததிலே ஆகச்சிறந்த கோமாளியில் கோமாளியாக பிறந்தவர் அவர்தான்.
கரெக்டு தான்.
ஆமாம்.
எனக்கு தெரிஞ்ச விஷயம் கூட அந்த ஆளுக்கு தெரிய மாட்டேங்குது. சரி, அவர் இவர் ராஜி
எனக்கும் அவருக்கும் மட்டும்தான் போட்டியே.
என்னங்க சொல்றீங்க?
துப்பாருக்கு துப்பாய துப்பாக்கு தூவு மலை என்று நான் சொல்வேன், அவர் தலை என்று சொல்கிறார். எது போட்டி என்பதுதான் எங்களுக்குள்ளே பெரும் விவாதமாக நடந்து கொண்டிருக்கிறது.
மேடை பேச்சுல
ஆம், இனிமே எனக்கும் அவருக்கும் போட்டி, அதாவது எதிர் திசையிலே என்னால் இனி பேச முடியாது. அதனால் அவரை டம்ப் செய்ய வேண்டிய வேலையை நான் இனிமே தொடர்ந்து செய்வேன்.
ஆ அந்த லயோலா அவர்
அடுத்ததாக அவர் புது கட்சி ஆரம்பிக்கிறார். அந்த கட்சியிலே என்னை கொள்கை பரப்பு செயலாளராக வர வேண்டும் என்று என்னை தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நான் அதற்காக சரி என்று சொல்லியிருக்கிறேன்.
அப்படிலாம் போகாதீங்க. இங்க வந்ததுக்கு அசிங்கமா கேட்கறாங்க. அங்க போனா காரி மூஞ்சி.
அங்க போனாலும் கேட்பார்கள். கேட்டா துப்புனா துடைச்சுக்குவேன், பிரச்சனையே இல்லை.
சரி சரி, இப்போ நம்ம அடுத்து என்ன, இங்க கட்சிக்குள்ள வந்துட்டோம். வந்துட்டு நம்ம அடுத்து என்ன வளர போறோமோ அதை மட்டும் பார்த்து யோசிக்கணும்.
இந்த தேர்தலில் கொள்கை பரப்பாக நாம் எந்த கொள்கையை இந்த கட்சிக்காக நாம் பேச போகிறோம் என்பதிலே நாம் இரண்டு பேரும் ஒரு முக்கியமான ஆளுமையாக இருக்கிறோம். அதனால ஏன்னா உங்களுக்கு மேல நான் வந்திருக்கேன், புரியுதுங்களா?
என்னது பெரிய கட்சியில இருந்து நான் வந்திருக்கேங்க. நான்
நான் 4 கட்சியிலிருந்து வந்திருக்கிறேன். அதனால நான் தான் பெரியவன். அதனால நான் கொள்கையை நான் சொல்றேன், அந்த கொள்கையில இருந்து நீங்க பேசுங்க.
முதல் ஏங்க சீனியர் நாங்க உங்களோட 4 நாளைக்கு முன்னாடி சேர்ந்தங்க நானு.
பாருங்க, எனக்கு ஃபாலோவர்ஸ் அதிகம். இந்த கட்சியிலே ஃபாலோவர்ஸ் யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு மரியாதை. ஃபாலோவர்ஸ் இருப்பினும் இருப்பாக இருப்பின் அவரே பெரிய மனிதர் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார்.
நானும் ஏத்துறேன், ஃபாலோவர்ஸ் ஏத்துறேன் நான்.
புரியுதுங்களா? ஆக ஃபாலோவர்ஸ் ஏத்தனும். முதல் கொள்கையாக நாம் எதை செய்ய வேண்டும்?
எதை செய்யணும்?
எந்த இடத்தில் சுகமிக அதிகம் அந்த இடத்தை கண்டுபிடிப்பேன், அதில் நண்டுபிடிப்பேன்.
ஆ
அதாவது அதில் நாம் மீன் வளத்திற்காக பாண்டிச்சேரியிலே பேசும்போது அவர் மீனவர்களுக்காக குரல் கொடுத்தார் அல்லவா, அதை அப்போதே குஷி படத்தில் பேசியிருக்கிறார் என்று நாம் பேச வேண்டும்.
ஆமா, சரி
அதுதான் எனக்கு கொடுத்த அஜெண்டா.
சரி ஓகே.
புரியுதுங்களா?
தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை போராட்டா, சொட்டுக்கொள்ள நானும் வரட்டா, தள்ளு வண்டி போட்டிருக்கவங்கள நம்ம வந்து உயர்த்தி பேசணும்.
அது மட்டுமல்ல, அதே வரியில் லாரி ஓட்டுநர்களுடைய சிரமத்தையும் ஒரு ஓரமாக நின்று மட்டுமே அவர்கள் உணவு கழிக்க வேண்டிய நிலை இருக்கிறது, தாபாக்கள் குறைவாக இருக்கிறது என்று அவர் அந்த இடத்திலே சொல்லி இருக்கிறார்.
ஆமா
கரிஸ்மாட்டிக் லீடர் என்று நாம் பேச வேண்டும்.
ஆமா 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 ஆமா.
ஆமாம். அது மட்டுமல்ல, அந்த அழகான ஒரு கட்டை சம்பந்தமான ஒரு பாடல் வருமே, என்ன பாடல் அது?
சரி. ஆ
உடனடியாக எனக்கு மைய வச்சு மயக்கி புட்டா, நாட்டுக்கட்டை டவுனு கட்டை, சனு கலந்து சன்ன கட்டை, அன்சிதா.
அஞ்சனட்டி மரத்து கட்ட மையா வச்சு மயக்கு புட்ட, நாத்து கட்ட நவுண்டு கட்ட, ரெண்டும் கலந்த சம்மா கட்ட.
சாரி, அது வேண்டாம், புரியுதுங்களா?
ஆ
அதை விட்டுருங்க. அது வந்து என்னன்னா, மரம் காடுகளின் வளர்ப்பை பற்றி அப்போதே கரிஸ்மாட்டிக் லீடர் பேசியிருக்கிறார் என்று நாம் ஆழ்த்தனமாக பேச வேண்டும்.
போடலாம்.
புரியுதா? அந்த மாதிரி கொள்கைகளை நான் பல பல கொள்கைகள் நான் இவர் எழுதி வைத்திருந்த புராண கதை என்னமோ ஒரு நிலையை அனுப்பி விடுகிறேன்.
சரி சரி
அதை நீங்கள் இலக்கிய வசமாக மாற்றி உங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள்.
சரி ஓகே.
கூச்சமே இல்லை இந்த துண்டை போடுறதுக்கு.
இது ஃபர்ஸ்ட் வரும்போது நான் வேணான்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் பழகி போச்சு, போட ஆரம்பிச்சிட்டேன்.
அப்படிதான் என்னைய மாதிரி தொடுச்சா துப்புனா தொடச்சுக்கணும்.
சரி வாங்க.
சரி, வரட்டுமா?